Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிறிஸ்மஸ் நெருங்கியாச்சு. நம்ம கிறிஸ்மஸ்க்கு வேணுங்கிற வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சாச்சு. நாளை மறுநாள்லேருந்து நம்ம வந்து கேக்கோட வேலைகளை பார்க்கணும். இன்றைக்கி வந்துட்டு நான் அதிரசத்துக்கும் முறுக்குக்கும் மாவு மிஷினில் கொடுத்து அரைக்க போகிறேன். அதிரசத்துக்கு வந்து ஈர அரிசி மாவு, அது தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இப்போ நான் அரைக்கிற முறுக்குக்கு வந்து அளவு பார்த்தீங்கன்னா, பச்சரிசி நல்லா கழுவி காய வச்ச மாவு பச்சரிசி நல்லா வெயிலில் காய வச்சு நல்லா காஞ்சதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கிறேன். 1.5 கிலோ அளவு. இந்த 1.5 கிலோ பச்சரிசிக்கு 1/4 கிலோ அளவுக்கு உளுந்து, 150 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு, 50 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை. இவ்வளோதான். இந்த மூணு பருப்பையுமே நம்ம வறுக்கணும். உளுந்தை வந்து கொஞ்சம் நல்லாவே வறுக்கணும். அதே மாதிரி பாசிப்பருப்பையும் நல்லா வறுக்கணும். பொட்டுக்கடலையை வந்து கொஞ்சம் லேசாக அப்படி வறுத்துட்டு நம்ம இந்த 1.5 கிலோ அரிசி கூட சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அப்புறம் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கழுவி காய வச்ச 1.5 கிலோ அரிசி நான் ட்ரேயில் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ உளுந்தை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்ல மிதமான தீயில வச்சு வறுக்கலாம். ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்தோம் அப்படின்னா வெளியில் வந்து கரிஞ்சிரும், உள்ளே வெந்திருக்காது. ஓரளவுக்கு நமக்கு உள்ளுக்குள்ளே வெந்திருக்கணும். நம்ம வந்து கொஞ்சம் வாசம் வர அளவுக்கும் வறுக்கணும். அதே மாதிரி லைட்டாக கலர் மாறின அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். பச்சை வாசம் போயிருக்கணும் இதில். அந்த அளவுக்கு நம்ம வறுத்துட்டு அடுத்தது பாசிப்பருப்பு வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்தோட வாசம் நல்லா வருது. நமக்கு கையில் தொட்டு பார்த்தா கையில் தொட முடியாது, அந்த அளவுக்கு சூடு இருக்குது. இப்போ வந்து நமக்கு உளுந்து வறுத்தது போதும். ரொம்ப கலர் மாறுற அளவுக்கு வறுக்க வேண்டாம். இதை எடுத்துட்டு அடுத்தது பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த உளுந்தை வந்து என்ன எப்படி நல்லா வறுப்பட்டுச்சு கண்டுபிடிக்கிறதுனா, இப்படி வாயில் போட்டு கடிச்சோன்னா கடுக்குன்னு சவுண்டு வரும் பாருங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து வறுக்கணும். அவ்வளோதான். இது வறுபட்டுருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பையும் அந்த மாதிரி வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லேசாக கலர் மாற ஆரம்பிக்கும் பாருங்கள். அப்போ வந்து நம்ம பாசிப்பருப்பு எடுத்துடலாம். இந்த முறுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாசிப்பருப்போட வாசமும் உளுந்தோட வாசமும் சேர்ந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பும் வறுபட்டுச்சு, நல்லா வாசம் வருது. லேசாக கலர் மாற ஆரம்பிக்குது. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துகிட்டு இதையும் அந்த அரிசி கூடயே கொட்டிட்டு இந்த சட்டியோட சூட்டில் லேசாக பொட்டுக்கடலையை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இந்த சட்டியோட சூட்டில் மட்டும் லேசாக சூடானால் போதும். லைட்டாக சூடாச்சுன்னா அது கூட கொட்டிக்கலாம்.
பார்த்திங்கன்னா கையில் தொட்டு பார்த்தா சூடு இருக்குது, போதும். நம்ம இதையும் அரிசி கூட கலந்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து எல்லாமே ட்ரேயில் வறுத்து கொட்டியிருக்கேன். இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். உப்பெல்லாம் அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். உப்பு நம்ம வந்து அதுக்கப்புறம் இந்த மாவில் வந்து வெண்ணெய் சேர்க்கணும். கொஞ்சம் சூடு எண்ணெய் வேணால் சூடு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதை வந்து நம்ம அப்புறம் பார்க்கலாம். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், மிஷினில் கொடுத்து மாவு அரைச்சிட்டு வந்து எடுத்து வச்சுட்டேன். நான் வந்து மெஷரிங் கப்பில் 4 கப் எடுத்துக்கேன். நீங்கள் எது டம்ளரில் அளந்தாலும் சரி, எதுலேயே எடுத்துக்கலாம். 4 கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதுக்கு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். உப்பு, ஓமம் வேணால் ஓமம் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சீரகம் வேணால் சீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டும் வேணால் கூட நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு ஓமம், கொஞ்சம் சீரகம், பெருங்காயம் வேணால் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அப்புறம் காரத்துக்கு மிளகாத்தூள். அடுத்து பார்த்திங்கன்னா பட்டர் சேர்த்துக்கலாம். ஒரு கப்புக்கு 1 டீஸ்பூன் பட்டர் சரியாக இருக்கும். இப்போ வந்து நான் வந்து 4 கப் எடுத்துருக்கேன். அதுக்கு 4 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அப்புறமா தண்ணி ஊற்றி நம்ம நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த பட்டர் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அடுத்தது தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டு நம்ம அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், நம்ம இந்த அளவுக்கு மாவை பிசைஞ்சாச்சு. இனி எடுத்துகிட்டு நம்ம அச்சில் போட்டு புழிஞ்சு விட்டுறலாம். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். சப்பாத்தி மாவுன்னா அதுக்குன்னு சப்பாத்தி மாவு மாதிரி கொஞ்சம் ஹார்டாக இல்லாமல் லூஸாக இருக்கணும். அப்போ நமக்கு புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும், இல்லாட்டி கஷ்டமாயிரும். பட்டருக்கு பதிலாக நம்ம வந்து சூடு எண்ணெய் கூட ஒரு கரண்டி சூடு எண்ணெய் ஊற்றிக்கலாம், கரெக்டாக இருக்கும் நமக்கு. ரொம்ப ஈஸியாக இருக்கும் பாருங்கள் இந்த முறுக்கு புளியறதுக்கு, கஷ்டமாகவே இருக்காது. பார்த்தீங்களா, ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி நம்ம வந்து புழிஞ்சு புழிஞ்சு இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸி இந்த முறுக்கு. வெறும் உளுந்தை போட்டு சுட்டுறதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி பாசிப்பருப்பு பொட்டுக்கெல்லாம் சேர்த்து போட்டு சுட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இந்த மாவை வந்து நம்ம செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு ஈவினிங் ஒன்றும் இல்லை சாப்பிட்றதுக்கு அப்படின்னா சும்மா ஒரு கப் எடுத்து போட்டு செஞ்சாலே நமக்கு 10 முறுக்கு வரும் ஒரு கப்புக்கு. செய்கிறது ரொம்ப ரொம்ப பிகினர்ஸ் கூட, சின்ன பிள்ளைங்க கூட புழிஞ்சிருவாங்க. அவ்வளோ ஈஸியாக இருக்கும் புளியறதுக்கு. டேஸ்ட்டும் நல்லா மொறு மொறு மொறுட்டு சூப்பராக இருக்கும் பாருங்கள். இப்போ நான் எல்லாத்தையும் சுட்டுட்டு அப்புறமா பார்க்கலாம். நம்ம டேரெக்டாக எண்ணெய்க்குள்ளே புளியறதுனா கூட புழிஞ்சிக்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸின்ட்டு. அவ்வளோதான் பாருங்கள், 5 நிமிஷத்தில் வெந்துடும். இந்த சலசலப்பில் அடங்கின உடனே நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம எல்லா முறுக்கையும் சுட்டு எடுத்தாச்சு. ரொம்ப சீக்கிரமாக சுட்டு எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த மாவு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நான் ஒன்று எடுத்து உடச்சி காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.